வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அலகு ஏழில், ஓகேங்களா, அலகு ஏழில் நிறைய நண்பர்கள் என்னென்னா தலைவர்கள் சார்ந்த வீடியோஸ் போட சொல்லியிருந்தீங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தலைவர்களே ரிவர்ஸ்லேருந்து, ஓகேங்களா, கீழேருந்து ஒவ்வொரு தலைவராக பார்த்துட்டு வர போகிறோம். ஓகேங்களா, நாமக்கல் கவிஞர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாமக்கல் கவிஞர் அறநூல் தொடர்பான செய்திகள் முழுமையாக முடிச்சிட்டோம். இதுக்கான பிடிஎஃப் இன்றைக்கி நைட்டு நான் நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா, இப்போ நம்ம நாமக்கல் கவிஞர் சார்ந்த முக்கியமான புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸை பார்க்க போகிறோம். அவரது பாடல் வரிகளையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, புது புத்தகம் பழைய புத்தகம்னு ரெண்டு இடத்துல டேட்டாஸ் இருக்குது. இதை பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, பார்த்து இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, நாமக்கல் கவிஞர் சார்ந்த முக்கியமான டேட்டாஸை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பாருங்கள், இது எந்த புத்தகம்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம். ஓகேங்களா, செவன்த் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் டேர்ம் புக்கில் எங்கள் தமிழ். ஓகேங்களா, இதில் நாமக்கல் கவிஞரோட கவிஞரோட பாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இதே பார்க்க போகிறோம். பாருங்கள், உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்கிறது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம். ஓகேங்களா, இந்த பாடல் வரிகளும் முக்கியம். ஓகேங்களா, இதை பொறுத்த வரைக்கும் பாடல் வரிகளும் ரொம்ப முக்கியம். ஏன்னா வரிகள் கொடுத்துட்டோம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா, பாருங்க, அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புருவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். ஓகேங்களா, மேக்சிமம் நம்ம படிக்கும்போதே இதுக்கான பொருள் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா, ஜஸ்ட்டு சொற்பொருள் பார்த்துக்கலாம். ஊக்கிவிடும் அப்படின்னா என்னென்னா ஊக்கப்படுத்தும். ஓகேங்களா, அடுத்ததாக விரதம் நோன்பு, இதை பார்த்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற. ஓகேங்களா, அடுத்ததாக பாடலுக்கான பொருள் பார்த்துடலாம். ஓகேங்களா, நாம் தாய் நம் தமிழ்மொழியா தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அருள்நெறி அறிவை தரலாகும். ஓகேங்களா, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அதுவே தமிழன் குரலாகும். அடுத்த லைன், பொருள் பெற யாரையும் புகழாது. ஓகேங்களா, தமிழ்மொழி தமிழ்மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். ஓகேங்களா, போற்றாதாரையும் இகழாது. அடுத்த வரி, தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். யாரு? தமிழ் மொழியை கற்றவர். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு. ஓகேங்களா, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். ஓகேங்களா? எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் அசைந்திடும் அன்பறமே, என்றும் இசைந்திடும் அன்பறமே. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். ஓகேங்களா? அடுத்ததா அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ்மொழி தேன்மொழி, தேன் போன்ற மொழியாகும். ஓகேங்களா? லாஸ்ட் வரி ரொம்ப முக்கியம். இந்த இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அன்பும் அறமும் முக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் எனும் தேன்மொழியாம். யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்களா? இவர் சார்ந்த நூல் வெளியே பார்ப்போம். இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பாடல் வரிகளை எப்பயாச்சும் தான் கேட்பாங்க. பட் இவரை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஓகேங்களா? பொருந்தாத இணையில நாமக்கல் கவிஞர்னு கொடுத்துட்டு கீழே இதெல்லாம் கொடுக்கலாம். தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், அடுத்ததா வழக்கறிஞர். இதில் பொருந்தாத விடையை கண்டறிக அப்படின்றதையும் கொடுத்துட்டு கேட்கலாம். ஓகேங்களா? ஏன்னா மூணு இருக்குது இதில், வேற ஒன்று கொடுத்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு பொருந்தாத விடையை கண்டறிக அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. கவிஞர், தமிழறிஞர், விடுதலை போராட்ட வீரர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவி கவிஞர். ஓகேங்களா? அடுத்ததா தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இவர் காந்திய கவிஞர்னு அழைக்கிறாங்க. அடுத்ததா தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர். ஓகேங்களா? இவர் தான் நாமக்கல் கவிஞர் தான். ஓகேங்களா? இவருடைய நூல்கள் பாருங்க. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி, ஓகேங்களா, உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். பாருங்க, மலைக்கள்ளன், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். மலைக்கள்ளன், மலை, ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை, மலையில சங்கு ஊதுறாங்க. ஓகேங்களா? சங்கொலி, ஓகேங்களா, சங்கொலி கேட்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலையில சங்கொலி கேட்கிறது. ஓகேங்களா? அதுதான் என்னோட கதை. ஓகேங்களா? அப்படின்னு நாமக்கல் கவிஞர் சொல்றாரு. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைக்கள்ளன், ஓகேங்களா, மலையில என்ன பண்றாரு? சங்கொலி கேட்குது, இதுதான் என்னோட கதை, என் கதைன்னு நாமக்கல் கவிஞர் பாடல்கள்ல சொல்றாரு. ஓகேங்களா? இப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் எனும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்து தரப்பட்டுள்ளது. சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இந்த நூல்கள்லாம் கொடுத்துட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு இந்த ஒரு ரெண்டு லைனை கொடுத்துட்டு இது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது, நாமக்கல் கவிஞரோட எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேள்விகள் வரலாம். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி, நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த பாடல் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஓகேங்களா? இதிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? இதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல் தான் இது. ஓகேங்களா? அடுத்ததா கத்தியின்றி ரத்தமின்றி இந்த பாடல் பார்த்து வச்சுக்கோங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர், ஃபேமஸான ஒரு பாடல். உப்பு சத்தியாகிரகம், வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் பண்ணும்போது அப்போ இவர் எழுதின இந்த பாடலை தான் பாடிட்டு போனாங்க. ஓகேங்களா? இது பழைய புத்தகத்தை டேட்டா டேட்டாவில் இருக்குது, அதை நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பழைய ஏழாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு புத்தகம். ஓகேங்களா? ஒன்பதாம் வகுப்பு புத்தகம் மூன்றாம் பருவம். ஓகேங்களா? நைன்த் ஸ்டாண்டர்ட் பழைய சமச்சீர் புத்தகம் மூன்றாம் பருவம். அதில் பெண்மை அப்படின்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்காரு, அதை தான் பா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு பாடல். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பாய் அமைந்ததும் இன்ப சொரூபமாய் தாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். ஓகேங்களா? நாணம் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பொருள். ஓகேங்களா? பொருள் ஒரு டைம் ஃப்ரீயாக இருந்தால் படித்து பார்த்துக்கோங்க. இந்த பாடல் வரிகள் தான் முக்கியம். ஓகேங்களா? ஒரு டைம் பாடல் வரி கூட ரொம்ப முக்கியம் இல்லை, ஜஸ்ட் ஆனால் இந்த லைன் கொடுத்துட்டா இவரோட பாடல்னு நமக்கு தெரிகிற அளவுக்கு ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இதில் நமக்கு சொற்பொருள் தேவை. ஓகேங்களா? உறுதி அப்படின்னா உள உறுதி. ஓகேங்களா? அடுத்ததாக சகிப்புத்தன்மை, பொறுத்து கொள்ளுதல், சொரூபம். ஓகேங்களா? சொரூபம், வடிவம், தரணி, உலகம், தாரம், மனையால், சேவை, தொண்டு, அயலார். ஓகேங்களா? உறவல்லாதோர். ஓகேங்களா? அடுத்ததா இலக்கண குறிப்பு தேவையில்லை. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆசிரியர் குறிப்பு கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். எந்த ஊரில் பிறக்கிறாரு? நாமக்கல் கவிஞர் நாமக்கல் மாவட்டம். ஓகேங்களா? நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறக்கிறாரு. மோகனூர். ஓகேங்களா? அவர் பிறந்த ஊர் மோகனூர். அவரோட அப்பா அம்மா பேரும் பார்த்து வச்சுக்கோங்க, வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள் அவர். அவரோட பெற்றோர் யாரு? வெங்கட்ராமன் அம்மணி. நாமக்கல் கவிஞர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறக்கிறாரு. அவரோட அப்பா பேர் வெங்கட்ராமன், அம்மா பேர் அம்மணி அம்மாள். ஓகேங்களா? கவிதை போட்டிகளிலும் இவர் கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. ஓகேங்களா? இது பாரத ரத்னாவா பத்மபூஷனா பத்ம விபூஷணான்னு கூட கேள்விகள் வரலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஷன். ஓகேங்களா? பத்ம பூஷன் விருது தான் இவருக்கு வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நடுவண் அரசு. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் வழங்கப்படுகிறார். இவரது காலம் காலம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஈஸி தான் இவரோட காலம். ஒன் ட்ரிபிள் எயிட் ஒன் ட்ரிபிள் எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? One triple eight one triple எயிட்லேருந்து one nine seven two இவருடைய காலம். நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இவர் பிறந்த ஊர். சிம்பிளாக இவர் பிறந்த ஊர் என்னன்னு கேள்வி வரும். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மோகனூர். அவரோட பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். ஓகேங்களா? தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர், நடுவண் அரசோட பத்ம பூஷன் விருதை வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய காலம் one triple eight to one nine seven two. ஓகேங்களா? அடுத்ததான் நூற்குறிப்பு. ஓகேங்களா? இதில் தான் நிறைய டேட்டாஸ் இருக்குது. நாமக்கல் கவிஞர்கள் கவிஞர் பாடல்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததும் நாமக்கல் கவிஞர் பாடல். ஓகேங்களா? இதுக்கு எதில் இருந்த இந்த பாடல்னு பார்த்தோன்னா இதுவும் நாமக்கல் கவிஞர் பாடல் அப்படின்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பாடலை தான் பார்த்துருந்தோம். இந்த பாடல் பாருங்க, இதுவும் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், ஓகேங்களா, தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன. ஓகேங்களா? இவரோட கவிதைகள் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேக்சிமம், ஓகேங்களா, பாருங்கள் லாஸ்ட்டில் எல்லாம் மலரில் மலரில் வருதுங்களா? இந்த மாதிரி மலரில் வந்தோன்னா எல்லாத்தையும் படிக்க முடியலன்னா லாஸ்ட்டில் எல்லாத்துலேயும் மலர் வந்தால் அது நாமக்கல் கவிஞர் அவரோட கவிதை தொகுப்புன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவரோட தொகுப்பில் இருக்கிற சில தலைப்புகள் எல்லாமே எதில் முடியுது? மலரில் முடியுது. ஓகேங்களா? பொருந்தாத இணை எதுன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? பொருந்தாத இணையில் கொடுத்துட்டு கூட கேட்கலாம். மேக்சிமம் இவரோட இந்த நாமக்கல் கவிஞர் பாடலில் இருக்கிற, ஓகேங்களா, இந்த புத்தகம், ஓகேங்களா, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில், ஓகேங்களா, எல்லாமே மேக்சிமம் எதில் இருக்குது? மலரில் தான் முடியுது. ஓகேங்களா? எல்லாமே மலரில் தான் முடியுது அந்த தலைப்புகள். ஓகேங்களா? அந்த புத்தகத்தில் இருக்கிற தலைப்புகள் எல்லாமே பாருங்கள், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், இந்த மாதிரி மலரில் முடியுது. உங்களால் மொத்தமாக படிக்க முடியலன்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பாடல், ஓகேங்களா, இது நாமக்கல் கவிஞர் பாடல்களில் சமுதாய மலர் என்னும் தலைப்பில் தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. பெண்மை என்ற பாடல். ஓகேங்களா? இதில் பாடல் வரி கொடுத்துட்டோம். இது நாமக்கல் கவிஞர் பாடலில் எந்த மலரில் இருக்குது, ஓகேங்களா, எந்த தலைப்பில் இருக்குன்னு கேள்விகள் வரலாம். எந்த தலைப்பில்? தேசிய மலர், காந்தி மலர், தமிழ்தேன் மலர், சமுதாய மலர், நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு எந்த தலைப்புக்கு கீழே இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது, பாடல் வரி இடம்பெற்றுள்ளதுன்னு கேள்விகள் வரலாம். என்ன பாடல்னா சமுதாய மலர், அந்த தலைப்புக்கு கீழே தான் இந்த பெண்மை என்ற பாடல் வருது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, நாமக்கல்லாரோட படைப்புகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை ஷார்ட்கட்டில் எப்படி படிக்கலாம், ஓகேங்களா, ஏன்னா நிறைய நம்பர்ஸில் இருக்குது. இதை நம்ம எப்பவுமே மறக்காத மாதிரி எப்படி எளிமையாக படிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அவர் இசை நாவல்கள், ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இசை நாவல்கள், தன் வரலாறு. இசை நாவல்களில் மூணு படைப்புகள் படைச்சிருக்காரு, தன் வரலாறுல மூணு படைப்புகள் படைச்சிருக்காரு. ஓகேங்களா? அப்போது இசை நாவல்கள், தன் வரலாறு, ஓகேங்களா, இது ஃபஸ்ட்டு செட்டு. ஓகேங்களா? மூணு மூணு படைப்புகளை படைச்சிருக்காரு. அடுத்ததாக பாருங்கள், நாலு மொழிபெயர்ப்பு, நாலு நூலை மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணுனா இசை நாவல்கள், தன் வரலாறு. ஓகேங்களா? மூன்று மூன்று படைப்புகள். இதில் மூணு படைப்பு, அதில் மூணு படைப்பு. ஃபஸ்ட்டு செட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது செட்டு மொழிபெயர்ப்புகள். ரெண்டாவது செட்டு மொழிபெயர்ப்புகள். எத்தனை நூல் படைப்புகளை மொழிபெயர்த்திருக்காரு? நாலு படைப்புகள். ஓகேங்களா? நாலு படைப்புகள். அடுத்ததுலேருந்து தான் நம்ம ஷார்ட்கட் ஸ்டார்ட் ஆக போகுது. அஞ்சாவது படிக்கும்போது புதினங்களையும், ஓகேங்களா, இது ஒரு ஷார்ட்கட். நம்ம அஞ்சாவது படிக்கும்போது புதினங்களையும் சிறு காப்பியங்களையும் படிக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது படிக்கும்போது புதினங்களையும் சிறு காப்பியங்களையும் நம்ம படிக்கிறோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு செட்டு. மூணு செட்டு ஆச்சுங்களா? அடுத்து பாருங்கள், நம்ம ஏழாவது படிக்கும்போது இலக்கியத்தை படிக்கிறோம். நாலாவது செட்டு. ஏழாவது படிக்கும்போது இலக்கியம் படிக்கிறோம். பத்தாவது படிக்கும்போது கவிதை தொகுப்புகளை படிக்கிறோம். பன்னெண்டாவது போயிட்ட பிறகு கட்டுரை எழுதுகிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நாமக்கல் கவிஞர் எத்தனை படைப்புகள் படைத்துள்ளார்? கட்டுரைன்னு எடுத்தோன்னா அவர் பன்னெண்டு கட்டுரை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? மொத்தமாக கட்டுரைன்னு பார்த்தா பன்னெண்டு கட்டுரை எழுதியிருக்காரு. கவிதையின் தொகுப்புகள்னு பார்த்தா பத்து கவிதை தொகுப்புகள் இருக்குது இவருடையது. நம்ம ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈஸியாக பாருங்கள். ஏழாவதுல இலக்கியம் படிக்கிறோம். ஓகேங்களா? ஏழாவதுல இலக்கியம் படிக்கிறோம், பத்தாவதுல கவிதை எழுதுகிறோம், பன்னெண்டாவதுல கட்டுரை எழுதுகிறோம். ஓகேங்களா? இது மூணு முடிஞ்சிச்சுங்களா? அடுத்ததான் அஞ்சாவதுல என்ன பண்ணுறோம்? புதினங்களையும் சிறு காப்பியங்களையும் படிக்கிறோம். சிறு காப்பியங்கள், புதினங்கள். ஓகேங்களா? அஞ்சாவதுல. ஓகேங்களா? நாலாவதுல நாலு நூலை இவர் மொழிபெயர்த்திருக்காரு. இப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலு நூலை மொழிபெயர்த்திருக்காரு. இசை நாவல்களும் தன் வரலாறும் மூணு. இது தனியாகவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மூணாவது மூணு எது, மூணு படைப்புகள் எது எது சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணா மூணு படைப்புகள் எது எதுனா இசை நாவல்கள், தன் வரலாறு, நாலு மொழிபெயர்ப்புகள். ஓகேங்களா? அஞ்சு சிறு காப்பியம், புதினங்கள். ஓகேங்களா? ஏழாவது படிக்கும்போது இலக்கிய திறனாய்வுகள், பத்தாவது படிக்கும்போது கவிதை தொகுப்புகள், பன்னெண்டாவது படிக்கும்போது கட்டுரை. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வரலாம். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? நம்ம இப்போ தான் பார்த்தோம். கவி காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் பாருங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ராமலிங்கம் பிள்ளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம், ராமலிங்கனா ராமலிங்கம்னு கொடுத்துவே ஆப்ஷன் ஏவை செட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அவசரத்தில். ஆனால் ஆன்சர் பாருங்கள், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஓகேங்களா? உங்களை கன்ஃபியூஸ் பண்ணோன்னே இப்படிலாம் கொடுப்பாங்க ஆப்ஷன். அதனால் எந்த கொஸ்டின் உங்களுக்கு பார்த்ததோ ஆன்சர் தெரியுதோ எடுத்த உடனே ஆன்சரை மார்க் பண்ணிடாதீங்க. நாலு ஆப்ஷனையும் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். ஓகேங்களா? வே ராமலிங்கனார். அடுத்ததாக பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஓகேங்களா கவிஞரின் நாமக்கல் கவிஞரின் தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. பாருங்க, லாஸ்ட்ல மலர் வருதுங்களா? மலர் மலர் மலர். அப்போது மலர் வந்தாலே யாரோடைய படைப்பு? நாமக்கல் கவிஞர் அவருடைய படைப்பு. ஓகேங்களா? நம்ம அந்த ஷார்ட்கட் மலர் ஷார்ட்கட் வச்சாலே இந்த கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா?
அடுத்ததாக பாருங்க, பொருந்தாத இணையை காண்க. ஓகேங்களா? இதில் நமக்கு பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது பாடல் யாருடைய பாடல்? நாமக்கல் கவிஞருடைய பாடல். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் உப்பு சத்தியாகிரகம், வேதாரண்யத்திலேருந்து உப்பு சத்தியாகிரகம் போவாங்க. அப்போ வழிநடை பாடலாக இவர் இயற்றிய பாடல் தான் பாடிட்டு போயிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி புதிய புத்தகத்தில் இருக்கு பாருங்க அந்த பாடல். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்தடேனம் பார்த்திட. ஓகேங்களா? இது நாமக்கல் கவிஞர் ஐயாவுடைய பாடல். ஓகேங்களா? இந்த பாடல் பற்றி வரி கொடுத்துட்டு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது பாருங்க, நாமக்கல் கவிஞர் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? நம்ம இப்போ தான் பார்த்தோம், அதை அப்படியே கேள்வியாக கேட்டு வச்சுருக்காங்க. இசை நாவல்கள் இருக்கிறதுலே கம்மியது. இசை நாவல்களும் தன் வரலாறும் எத்தனைன்னா மூன்று. ஓகேங்களா? புதினங்கள். ஓகேங்களா? புதினங்களும் சிறு காப்பியங்களும் எத்தனை? ஐந்து. கவிதை எத்தனாவது? பத்தாவது படிக்கும்போது கவிதை எழுதுகிறோம். மொழிபெயர்ப்பு நாலு நூலை மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஃபோர் ஆ த்ரீயா? ஃபஸ்ட்டு த்ரீ. ஓகேங்களா? இசை நாவல்கள் மூணு, த்ரீ. அடுத்ததாக புதினங்களுக்கு நாலு, த்ரீ ஃபோர். கவிதை தொகுப்பு அடுத்ததாக த்ரீ ஃபோர் டூ ஒன். அப்போ ஆன்சர் என்ன? Three four two one. இல்லை கரெக்டாக இருக்குங்களா? அடுத்ததாக பாருங்கள், காந்திய கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். சிக்கு டூ, சிக்கு டூ. ஓகேங்களா? கரெக்டாக இருக்குங்களா? அடுத்ததாக பாருங்கள், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? யாரு? நடுவண் அரசு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான இணைகளை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர், உவமைக் கவிஞர், ஓகேங்களா? காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் என்பது சரியான விடை. ஓகேங்களா? பகுத்தறிவு கவிராயரும் கரெக்டு தான். நம்ம இப்போ பார்த்த காந்திய கவிஞர்னா ராமலிங்கனார். இந்த இணையும் சரியான இணை தான். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்பட்டவர் வே ராமலிங்கனார். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற வழிநடை பாடலை வழிநடை பாடலை இயற்றியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்களா? இது ஐஎன்எம்ல வரும் இந்த டேட்டா. ஓகேங்களா? தமிழின் தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர். இந்த பாடல் வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்ற பாடலை பாடியவரும் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் தான். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பொறுத்துக. இதில் காந்திய கவிஞர் யாரு? காந்திய கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். டிக்கு டூ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, திரும்பவும் தமிழர் என்ற தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. பிள்ளைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா பொறுத்துக. இதில் சங்கொலி. ஓகேங்களா? நம்ம மலைக்கள்ளன் சங்கொலி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? என் கதை நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஓகேங்களா? மலையில் சங்கொலி ஊதுற சங்கொலி கேட்குது, இதுதான் என் கதைன்னு நாமக்கல் கவிஞர் சொல்கிறாரு. ஓகேங்களா? இதுதான் நாலு நூல்கள். ஓகேங்களா? அதில் சங்கொலி நாமக்கல் கவிஞரோட பாடல். டிக்கு டூ கரெக்டாக இருக்குங்களா? அடுத்து பாருங்கள், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்ததான் நூல்கள். ஓகேங்களா? தெய்வ திருமலர். ஓகேங்களா? மலர் லாஸ்டில் மலர் வந்தாலே யார்? நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவதுக்கு ஒன்று, பிக்கு ஒன் கரெக்டாக இருக்குங்களா? அப்போது மலர்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? நாமக்கல் கவிஞரை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாமக்கல் கவிஞர் டாப்பிக்கை மேக்ஸிமம் முடிச்சிட்டோம். எல்லாத்தையும் book source previous year question எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக கீவா ஜெகநாதர். ஓகேங்களா? இவரை பற்றின டீட்டெயில்ஸை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்களா? வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அறநூல்கள் தொடர்பான செய்திகளுக்கான பிடிஎஃப் இன்றைக்கி நைட்டு வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.